Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே பிடிச்ச பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம கிட்ட ஒரு 6-7 பேர் அவங்களுக்கு நடந்த பெனிஃபிட்ஸை, பிரம்ம முகூர்த்த பூஜையினால நடந்த பெனிஃபிட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுதான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் வந்து ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நந்தினி நந்து அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அக்கா, உங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தையே இல்லைக்கா. ஸ்கூல் ஓப்பன் ஆகி இப்போ வரைக்கும் என் பையனுக்கு என்னால் ஃபீஸ் பே பண்ண முடியலக்கா. ஃபீஸ் பே பண்ணாதான் புக் யூனிஃபார்ம்லாம் தருவேன்னு சொல்லிட்டாங்க. என் பையன் டெய்லியும் ஸ்கூல் போயிட்டு வந்து அழுவான், அம்மா மிஸ் சத்தம் போடுறாங்க, கிளாஸ் ரூம்க்கு வெளியில நிற்க வைக்கிறாங்கன்னு. நான் உங்க வீடியோ பார்த்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் அக்கா. டுடே ஈவினிங் என் பையனுக்கு புக் யூனிஃபார்ம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. நான் ஃபீஸ் பே பண்ணாமலேயே வந்து கொடுத்துட்டாங்க அக்கா, thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Nandini sister. கண்டிப்பாக உங்க பேர் நந்தினியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே உங்கள் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, நிஜமாவே எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சீக்கிரமாவே உங்க கஷ்டம்லாம் போய் நீங்க எந்த பிரச்சனையும் இல்லாம ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன் சிஸ்டர். Thank you, இதை ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே thanks. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, புஷ்பாவதி அப்படின்றவங்க வந்து, வணக்கம்மா, 6 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண, என்னுடைய பிரார்த்தனை வந்து சக்சஸ் ஆயிடுச்சு, thank you யூனிவர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister, ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றோம், ஆனா வேண்டுதல் வந்து நடக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களை மாதிரி சில பேர் வந்து நான் 1 வீக் தான் பண்ணேன், சாட்டர்டே ஃப்ரைடே மட்டும்தான், சாரி டியூஸ்டே ஃப்ரைடே மட்டும்தான் பண்ணேன், எனக்கு வந்து உடனே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிஜமாவே கேட்கறதுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. நீங்க நினைக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கணும், நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு கண்டிப்பா உங்களுக்காக நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you sister. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, சேலம் குரூப் அப்படின்ற ஐடி தான் இது. நான் 21 நாள் பூஜை வந்து பண்ணேன், நல்ல பலன் கிடைச்சது அக்கா. மறுபடியும் 48 நாள் பூஜை செய்ய போறேன். எல்லாமே உங்களால தான் அக்கா, உங்களை பார்த்து தான் நானும் பூஜை செய்ய ஆரம்பிச்சேன், நன்றி அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இது சொல்றதுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய மனசு வேணும். நீங்க காலைல எந்திரிச்சு ஒரு விஷயம் பாசிட்டிவா நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு நடந்திருக்கு. அதுக்கு நாளா ரீசன் வந்து கண்டிப்பா கிடையாது, நீங்க மட்டும்தான். ஏன்னா காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் அந்த தாட் ஃபர்ஸ்ட் வரணும். வந்தாலுமே வந்து காலையில வந்து சீக்கிரமா எந்திரிக்கணும். அது எல்லாமே நீங்க உங்க ஃபேமிலிக்காகவும் உங்களோட நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காகவும் வந்து பண்றீங்க. இதுல நான் வந்து கண்டிப்பா எதுவுமே பண்ணல. உங்களோட வேண்டுதல் எல்லாமே நடக்கணும்னு கண்டிப்பா நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றவங்க வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அக்கா எடுத்த உடனே 48 நாள் தான் வந்து பண்ணணுமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு 21 நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை நாள்ல நடந்துச்சு, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது எத்தனை நாள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலா நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன், நான் 21 நாள் தான் வந்து பூஜை வந்து பண்ணியிருந்தேன்.
பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா பெருசா நம்பிக்கைலாம் இல்லை. டெய்லி டெய்லி பண்ணும்போதுமே யோசிப்பேன், நம்ம தேவையில்லாம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோமோ, இதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றது வேஸ்ட், இவ்வளோ காலைல நம்ம ஏன் எந்திரிக்கிறோம், இந்த மாதிரி நிறைய தாட் வந்து எனக்கு ஓடிட்டே இருந்துச்சு. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து சொல்றாங்க, அக்கா நான் வந்து 10 நாள் பண்ணியிருக்கேன், 15 நாள் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து எதுவுமே நடக்கல நடக்கல. ஆக்சுவலாக நானுமே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அப்படிதான் நினைப்பேன். டெய்லி காலைல எந்திரிக்கும் போது எதுவுமே ஒரு முன்னேற்றமே தெரியலையே, நம்ம ஏன் எந்திரிச்சு இதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்குமே வந்து தோணுச்சு. காலைல எந்திரிக்கும் போது கஷ்டமா தான் இருக்கும். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 21 நாள் முடிஞ்சு ஒரு 4 நாள் 5 நாள் கழிச்சு தான் எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து தெரிஞ்சிச்சு. நிஜமாவே என்னோட லைஃப்ல அது ஒரு பெரிய மிராக்கிள்னே சொல்லுவேன். அதனால தான் நான் இப்போ வரைக்கும் இதை வந்து கண்டினியூ வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங்ல பண்றீங்க அப்படின்னா ஒரு 21 டேஸ் வந்து பண்ணுங்க. இல்ல ஆஃபீஸ் போறோம் டெய்லி பண்ண முடியாது அப்படின்னா வெறும் வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி பண்ணுங்க. சில பேர் ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா என்னால பண்ணவே முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிடுறதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கூட காலையில எந்திரிச்சு இந்த யூனிவர்ஸ் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், எனக்கு இது பாசிட்டிவா இருக்கணும், நான் மறுபடியும் இந்த விஷயம் நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குதோ அதை பண்ணுங்க. நான் பூஜை தான் பண்ணணும், அது பண்ணாதான் நடக்கும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கு, அதனால எனக்கு மீறி ஒரு சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன். அதனால நான் வந்து விளக்கேத்தி வச்சு வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்ன விஷயம் வந்து கரெக்டுன்னு படுதோ, உங்களுக்கு என்ன விஷயம் தோணுதோ அதை நீங்க தாராளமா வந்து பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடியில இருந்து புஷ்பா அப்படின்ற ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். 13 நாள் ஆகுது. ஆஃப்டர் பண்ண முடியல, ஆஃப்டர் வந்து பண்ண முடியாம போயிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து நைட் ஜாப்க்காக தான்க்கா பூஜை பண்ணேன். பட் இப்போ என்னுடைய வேண்டுதல் நடந்துருச்சு. ரொம்ப ஹாப்பிக்கா. Thank you God. உங்களுக்கும் அக்கா. பிரம்ம முகூர்த்த பூஜை பலன்கள் வீடியோ பத்தி வீடியோ போடும்போது கண்டிப்பா இதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. உங்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்த நீங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். Thank you so much. 13 days தான் பண்ணேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, கண்டினியூஸாக பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா நான் பூஜை பண்ணிட்டே இருக்கேன், சப்போஸ் வந்து நான் ஊருக்கு போகிறேன், இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறேன், நடுவில் வந்து ஒரு 4 டேஸ் 3 டேஸ் வந்து பண்ண முடியல அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ ஏதாவது ஒரு தவிர்க்கவே முடியாத சூழ்நிலை, நம்ம வந்து போய் தான் ஆகணும், திடீர்னு ஒரு கோவிலுக்கு கிளம்பணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னும் போது ஆப்வியஸாக அன்னைக்கு வந்து பண்ண முடியாது. இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருக்கும், இல்லை ஊருக்கு போகிற சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி டைமில் பண்ண முடியல, இல்லை ரொம்ப ஃபீவராக இருக்குது, ரொம்ப உடம்பு முடியல, அந்த மாதிரி டைமில் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட வந்து கண்டினியூ வந்து பண்ணுங்க. சில பேர் வந்து எந்திரிச்சிட்டு இல்லை இல்லை எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கலாம், இல்லை நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படி உங்களோட சோம்பேறித்தனத்தினால நீங்கள் வந்து பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னும் போது அதை வந்து நீங்க தள்ளி போட்டுக்கலாம். இல்ல எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, இல்ல நாளைக்கு பண்ணிக்கலாம், இந்த மாதிரி தாட்லாம் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கௌஷி பாண்டிக் அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அக்கா நானும் இப்போல்லாம் உங்களை மாதிரி தான் பண்றேன்க்கா. எனக்கு ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் என் ஹஸ்பண்டுக்கு சமைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்க்கா. இப்போல்லாம் உங்க வீடியோ பார்த்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ற அப்புறம் எனக்கு நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணப்போ ஃபீலிங் நல்லா இருக்குக்கா. இன்னைக்கு என்னோட 5th டே பூஜை, தேங்க்யூன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா thank you sister. எதுக்காக இந்த கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்றீங்க அக்கா இது வந்து இதுக்கு பலன் கிடைக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. முன்னாடியெல்லாம் நான் வந்து வீட்டில் பெருசா வேலை பண்ண மாட்டேன், என்னோட வீட்டு வேலை எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கும், வீடு நீட்டா வச்சிருக்க மாட்டேன். இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றேன், காலையில எந்திரிக்கிறேன் அப்படின்றதுனால வீடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா வச்சிருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்குறேன், எனக்கான டைம் வந்து நிறைய கிடைக்குதுக்கா. நான் இதுக்காகவே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. இவங்க லாஸ்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. சரி இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இதை உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க, எனக்கு பர்சனலா ரொம்ப பாசிட்டிவா இருக்குக்கா. இதுவே வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து யோசிக்க வைக்குது. நம்ம வீட்டிலே இருக்கோம், நம்ம அடுத்தது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு எனக்கு தோண வைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. Thank you sister, share பண்ணதுல எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆமா அக்கா என் பேர் கீர்த்தனா, எனக்கு 4 வருஷமா தைராய்டு பிரச்சனை இருக்கு. நான் கடந்த 6 மாசமா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு வரேன். முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன். அதன் பயனா கந்தனினோட அருளால எனக்கு தைராய்டு இல்லையா, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு அதான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு Keerthana sister, thank you so much. நீங்க என்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து எனக்கு நிறைய வருது. ஏதாவது ஒரு விஷயம் நல்லது உங்க வீட்டுல நடக்குது அப்படின்னா உடனே வந்து அக்கா இது உங்ககிட்ட எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, ஏன் சொல்லணும்னு தோணுச்சுலாம் தெரியல அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்றீங்க. கண்டிப்பா என்ன உங்க வீட்டுல ஒரு ஆளா நினைக்கவே தான் அந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு வந்து தோணுது. இன்னொரு அம்மாலாம் வந்து சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணு வந்து ஆக்சுவலா கன்சீவா இருக்காங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி. என் பொண்ணுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு சின்ன பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க, ஆனா நான் அவங்க கிட்ட கூட சொல்லல, எனக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சுமா, என் பொண்ணு கன்சீவா இருக்கான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருந்துச்சு. நீங்க கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு நான்லாம் எவ்வளோ thanks சொன்னாலும் கண்டிப்பா எனக்கு பத்தவே பத்தாது. Thank you sister, நீங்க எப்பவுமே ஹெல்த்தியா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் இவங்க கவிதான்னு சொல்லிட்டு வைஷு வித் கவி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுதான் என்னோட சேனல் மானிட்டைஸ் ஆச்சு, இன்னும் பர்சனலா நிறைய நல்லது நடந்திருக்கு, இதையும் ஷேர் பண்ணுங்க பிரம்ம முகூர்த்த பூஜையோட பலன்கள் வீடியோல அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you sister. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பி உங்களோட சேனல் மானிட்டைஸ் ஆனதுல. எனக்கு என்னோட சேனலுக்கு இன்னும் அடுத்த லெவல் போன மாதிரி எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நீங்கள் இது மட்டும் இல்லை, அடுத்தது சில்வர் பட்டன், கோல்டு பட்டன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. நீங்கள் உங்களோட முயற்சியை வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நேரம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு நடந்த பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ண விஷயத்த வந்து உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். நிஜமாவே இது உங்களுக்கு அடுத்ததா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிற யாரா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கூட எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது நானும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ற எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமா நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.